மகர ராசி அன்பர்களே, சந்தோஷமாக வாங்க, டிவி முன்னாடி உட்காருங்க. ஏன்னா இன்னும் 6 நாள் தான் இருக்குது. சனி முடிகிறதுக்கு, ராகு முடிய, கேது முடிய. கணவனோடு என்றுமே சிரிக்காத ஒரு பெண்மணி, கணவனோடு சிரிக்கணும்னு வந்தால் கணவன் வந்து வைவார். உன் முகத்தை வந்து காமிக்கணுமாக்க. என்னைக்கு சந்தோஷமாக நீ சோறு போட்ட? வெளியில் சாப்பிடுங்க வெளியில் சாப்பிடுங்கன்னு சொல்கிறியே தவிர என்னைக்காவது வீட்டில் வச்சு போட்டிருக்கியா? அது மாதத்துக்கு ஒரு தடவை போடுவேன். அது ஒரே நேரத்தில் 10 காய்கறி மொத்தமாக போட்டு தின்னா அவன் எனக்கு வயிறு என்ன பெரிய பானை வயிறா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறி வச்சு சமையல் பண்ணி கணவனுக்கு போட்டால் மகர ராசியினுடைய பெருமையை கணவனுக்கு எடுத்து சொல்ல வேண்டாமா? அவன் வீடு கொடுக்குறான், வண்டி கொடுக்குறான், வாகனம் கொடுக்குறான், சொத்தை கொடுக்குறான், நகையை கொடுக்குறான், 100 பவுன் நகை கொடுக்குறான். திருவோணம் 30 லட்சம் இல்லை 60 லட்சம் 1 கோடி வீடு. அவிட்டம் பெரும் வீடு. உத்திராடம் அதிகமான வீடு. சதயம் அது அப்புறம் நல்லா தெரிஞ்சுங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 2 பாதம் பூராமே நல்ல வீடு கட்டி வாழ்றீங்க. பெரிய கார் 10 லட்சம் 30 லட்சம் ஆடி கார், அப்படி சொகுசு மந்திரி பதவி. அதில் பிரச்சனைகள் வரும். ஏன்னா நமக்கு சனி ராகு கேது இணைஞ்சு உட்காந்துருக்காங்கல்ல, 12ல் சனி இருக்கேன், ராகு கேது தலையில் இருக்கேன். அப்போ 1.5 வருஷ காலம் கணவனும் மனைவியும் அன்பு கொண்டதாக இல்லாமல் பல சிரமங்களை சந்தித்த நீங்கள், கணவனுக்கு உங்களை தெரியும் நல்ல பொம்பளை அப்படின்னு, அதனால் விட்டு மன்னிச்சிடறாரு. சில பேர் விட்டுட்டு வெளிநாட்டிலே போய் வருப்பேன். 10 வருஷம் வரல, 5 வருஷம் வரல, 3 வருஷம் வரலன்னு வெளிநாட்டில் சம்பாத்தியம் பண்ணி வீட்டில் கொண்டாந்து அதில் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறான் 1 கோடிக்கு. எந்த புருஷன் செய்கிறான் அப்படி? மகர ராசி பெண்மணிகளுக்கு கோடி கோடியாக கொண்டு வந்து கொட்டினாலும் புருஷனை கண்டால் கோபம் வரும். ஏன்னா அந்த ஆள் பல பிரச்சனையில் வருவான். ஒரு நாளைக்கு கோபத்தில் வருவான், ஒரு நாள் சந்தோஷமாக வருவேன். ஆனால் அள்ளி செய்வதில் மகர ராசி கணவன் போல எவனுமே இருக்க மாட்டான். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பான். 10 பவுன் நகை வாங்கிக்க, 10 பவுன் வளையல் வாங்கிக்க, பெரிய கொலுசு வாங்கிக்க, இடுப்புக்கு ஒட்டியான வாங்கிக்க, பெரிய வீடு வாங்கிக்க, 10 வீடு மொத்தம் அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்க. இன்னொரு 6 நாள் கழித்து கணவன் ஓம் பேச்சை கேட்பாமா? அதே கணவனாக இருந்தால் மனைவி அவன் சொல்ல கேட்டுக்கிட்டு காலடியில் கிடப்பான். ஏன்னா அவன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கக்கூடிய கணவன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கக்கூடிய மனைவி, இருவரும் ஒரு கருத்தொருமித்த காதலர்கள் போல். ஏற்கனவே கல்யாணம் ஆனதிலிருந்து மகர ராசி கணவன் மனைவி 2 பேருமே காதலர்களாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சண்டை போடுவேன் 8 மணி ஆனோடனே, காந்திமதி செல்லம்மா அப்படின்னு செல்லம்மா கூப்பிடுவேன். ஏன் இவ்வளோ நாள் எங்கே போச்சு இந்த செல்லம்மா? போனதை விடமா கிரகங்கள் முடிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்கிறதுக்கு தானே உட்காந்துருக்கணும். வாழ்வோமே. இப்போ என்ன 7:30 முடியுது, ராகு முடியுதான், மண்டையில் இருந்த கொடச்செல்லாம் போயிடுச்சு. ரெண்டு பக்கம் மிஷினை வச்சு குடஞ்சாங்க, அதுவும் முடிஞ்சது. இப்போ சனி நமக்கு 12ஆம் இடத்துல இருக்கான், சுப செலவுகள் கொண்டாடுவான். சுக்கிரன் இருக்கான், சுப செலவு கொண்டாடுவான். 1க்கு 4 வீடை போடு, சின்ன மகன் பெரிய மகனுக்கு தனித்தனியாக வீடை போடு, இல்லை கீழே ஒரு வீடை போடு, 3 வீடை பெரியதாக போடு, 3 மகன்களுக்கு எழுது. சரி, 3 பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கல, 3 மேலே போடு, மூத்தவளுக்கு மேலே கொடு, சின்னவனுக்கு கீழே கொடு அப்படின்னு கொடு. கார் 3 காரை வாங்கு, வாசலில் நிப்பாட்டு, ஆளுக்கு ஒரு கார் சின்ன சின்ன காராக கொடு, நமக்கு மட்டும் பெருசாக வச்சுக்கிடுவோம். பொண்டாட்டி பிள்ளைகளோட போகும்போது பெருமாள் கோயிலுக்கு போகணும், திருப்பதிக்கு போகணும்னு சொல்லும்போது 7 பேரும் மொத்தமாக போகும்போது ஒரே காரில் போவோம், இன்னோவாவில் போவோம், ஸ்கார்பியோவில் போவோம். 1க்கு 4 வண்டி நிற்கட்டும். எனக்கு இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு தான் நம்ம கணக்கில் வச்சுருக்கோம். ஃபாரின்லேருந்து சும்மா வரேன், இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு தான் வரேன், நமக்கு எந்த பயமும் இல்லை. நான் அங்கேருந்து வரும்போது, அமெரிக்காவிலேருந்து வரும்போது இன்கம் டேக்ஸ் கட்டி தான் வரேன். நம்ம வெளிநாட்டு பணத்தை கொண்டு வரும்போது நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி கவர்மெண்ட்டே நமக்கு கொடுக்கும், கேட்ட வரம் கொடுக்கும். நல்ல மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு மகர ராசிக்கு 45 வயசுக்கு மேலே இருக்கிறவன் பூரா 90 வயசு வரைக்கும் சகஜமாக இருப்பான். ஆனால் 25 வாலிபன் கண்டிப்பாக ஊரை விட்டு ஓடி போயிடணும். 30வது வயதில் வீட்டுக்கு வரணும். அந்த முதல் சுற்று சின்ன பயல்களாக இருந்தானா ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க, தண்ணி அடிக்க போவாங்க, லேடிஸ்ட்டை போவாங்க, இல்லை கஞ்சா அடிப்பாங்க, இல்லை சிகரெட் அடிப்பாங்க, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பழக்கம் இருக்கும். சின்ன வயது மகர ராசி போகிற செலவை தருவாங்க. நாம் என்ன பண்ணணும், அவனை ஹாஸ்டலில் தள்ளி படிக்க வச்சு ஃபாரினுக்கு அனுப்பிச்சணும். நம்மளை விட்டு ஒரு 5 வருஷம் அங்கே இருக்கட்டும். கல்யாணம் பண்ணும்போது 30வது வயசில் 27வது வயசில் கல்யாணத்தை பண்ணும்போது அவனை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியோட ஒரு வீடை முடித்து வச்சு அவனும் நல்லாயிடுவான். 45 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மகர ராசி போனால் கோடீஸ்வரன் ஆகிடுவான். 25 வயதில் இருக்கக்கூடிய 30வது வயதுக்கு மேலே கோடீஸ்வரன் ஆகிடுவான். எப்படி போனாலும் மகர ராசி என்றைக்குமே சிரித்து கொண்டு வாழும் ராசி. இறந்து போன வீட்டுக்கு போனாலும் அழாமல் உட்காந்துட்டு பேசுவான், சகஜமாக பேசுவாங்க. என்ன எப்படி இறந்தாங்க, எப்படி, ஆ சரி அப்படியா, வயசாச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச. சில பேர் போனோடனே அழுவாங்க. இந்த ராசி துலா ராசி ரிஷப ராசியெல்லாம் அழமாட்டாங்க, கடக ராசி அழமாட்டான், சிம்மராசி அழமாட்டான். மகரம் பூரா கட்டி பிடிச்சி அழுகுங்க, கும்பம் அதுக்கு மேலே கட்டி பிடிச்சி அழுவும், மீன ராசி அதுக்கு மேலே அப்படின்னு அழுவாங்க. ஏன் இப்படி அழுகுறாங்க? பிறப்பு என்பது இருந்தால் இறப்பு என்று ஒன்று உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யாரும் அழமாட்டாங்க. ஆனால் வளர்த்திருக்காண்டு அழுகிறதுக்கு நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஆக மொத்தத்தில் மகர ராசிக்கு இனிமேல் கஷ்டங்கள் இல்லை.
பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி முதல் லட்சுமியை அவர்கள் மடியிலே எடுத்து வைத்துக் கொள்கிறார். மடியில், வெளியில் விட மாட்டாங்க. கஷ்டம் அப்படிப்பட்டிருக்காங்க. அப்படி லட்சுமியை மடியில் வச்சு அம்மா இறங்கினா கூட, ஏமா வந்திருக்கல ஒரு 2.5 வருஷம் இரு, அதை விட உனக்கு என்ன வேலை, நாங்கள் அதுக்குள்ளே பணத்தை தேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே, திருவோண நட்சத்திரம் பெருமாளின் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் சூரிய நாராயணனுடைய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மருமகனுடைய நட்சத்திரம். ஆக மகர ராசிக்காரர்கள் என்ன சொன்னாலும் லட்சுமி கேட்பார். அப்போ நாம் அவங்கள ஆவாகனம் பண்ணி கொள்ளலாம். முருகனை ஆவாகனம் பண்ணலாம், சூரியனை வழிபாடு பண்ணலாம், சந்திரனை வழிபாடு, பௌர்ணமி நிலவிலே இருக்கக்கூடிய சந்திரனை வழிபடலாம். லக்ஷ்மியை கட்டிப்பிடித்து வாழுங்கள், எட்டி நின்று வாழாதீர்கள் என்பதை சொல்லி சந்தோஷமாய் வாழுங்கள், சிரித்து வாழுங்கள், மகிழ்ச்சியாய் வாழுங்கள். துன்பங்களை மனதிலே நினைக்காமல் சிரித்து கொண்டே இருங்கள். சிரிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.